தான் பண்ணுங்க. எது பண்ணாலும் இந்த கோபம் இருக்கிற இடத்துல கடவுள் வந்து காரியப்பட மாட்டார் அப்படி என்பது உண்மையான உண்மை. ஆகவே கோபம் படுங்க. உயிர் வேற அருட்பெருஞ்சோதியின் வேறன்னு பிரிச்சிடாதீங்க. அருட்பெருஞ்சோதி நம்ம கிட்ட இருந்து பிரிச்சுட்டாக்கவே அது பிரிஞ்சுதான் நிற்கும். பாருங்க, அது ஒண்ணு சரியான தீர்வு எனக்கு தெரிஞ்சு. அதுதான் வள்ளல் பெருமான் பண்ணியிருக்கிறார். சரிங்களா? அது நாமளும் அவர் பண்ணாரே, நாமளும் அது ஆன்மாவிலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட அந்த ஒளிதான், பேரொளிதான் இந்த உடம்பு முழுக்க பாயும் போது கண்ணுல ஒளியா பாயுது. கண்ணுல மட்டும்தான் உணர்வு அதிர்வா வெளிப்படுது, உணர்வு நிலையில வெளிப்படுது. இதுதான் அகார உகார மகாரம். இந்த ஓங்காரம் சுத்த பிரணவநாத ஜோதி. அது போல உலகத்துல இருக்கிறவங்களாம் இழுத்துட்டு போனவங்களாம் மீண்டதே கிடையாது, மீண்டவும் முடியாது, மீளவும் முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனா சன்மார்க்க எத்தனையோ சன்மார்க்க, அதாவது யார் வள்ளல் பெருமான திருவடியை பற்றி அவர் சொல்கின்ற அந்த ஜீவகாருண்ய சிந்தனை உடையவர்களாகி.